pelican என்னும் உலகில் எந்த பறவைக்கும் இல்லாத ஓர் அதிசய பறவை. ஆங்கிலத்தில் pelican பறவை, தமிழில் சொல்லப்போனால் கூழைக்கடா என்னும் பறக்கும் பறவை. பூமியில் வாழும் பறவைகளில் பறக்கும் நீர் பறவைகளில் மிகப்பெரிய பறவை கூழைக்கடா பறவை. உலகில் சுமார் இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய பறவை. இதன் தசை கெட்டியாகவும் இல்லாமல் மென்மையாகவும் கூழ் போன்றும் இருப்பதால் கிடா போன்று பெரிதாகவும் இருப்பதால் இதனை நாம் தமிழ் மொழியில் கூழைக்கடா என்னும் சிறப்பு பெயர் வந்ததாக குறிப்பிடுகிறோம். பெலிக்கனிடே என்னும் குடும்பத்தைச் சேர்ந்த அதிசய பறவை இந்த பறவை. இதன் உயிரியல் பெயர் பெலினஸ் ஆசிடென்டிஸ். கூழைக்கடா பறவை, pelican பறவை ரெண்டு. இதன் எடை நாலரை கிலோ முதல் பதினோ பதிமூணு கிலோகிராம் வரையிலும் வளரக்கூடியது. இதன் சிறகுகள் நீளம் இரண்டு புள்ளி ஏழு மீட்டர் வரை வளரக்கூடியது. இதன் மொத்த உயரம் நூற்றி இருபத்தி ஏழு முதல் நூற்றி எண்பத்தைந்து சென்டிமீட்டர் வரையிலும் வளரும். இதன் அலகுகள் அலகு மீன் அதன் வாயினுடைய நீளம் மட்டும் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஆயுட்காலம் தெரியுமா உங்களுக்கு? பதினைந்து முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் வரையிலும் உயிர் வாழும் அற்புத பறவை. பல்வேறான வெவ்வேறு பெயர்கள் கொண்ட அதிசய பறவை. மத்தாளி பறவை, மத்தாளி கொக்கு என்றும் பல்வேறு விதங்களாக போற்றப்படும் அற்புத பறவை. கூழைக்கடா பறவை நெடுந்தூரம் வலசை செல்லும் இயல்புடைய அதிசய பறவை. இந்த இனத்தில் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருவதால் இதனை அச்சுறுத்தும் நிலையை அண்மித்த இனம் என்ற பிரிவில் உலக நாடுகள் இயற்கை பாதுகாப்பு சங்கம் ஐயுசிஎன் சிவப்பு பட்டியலில் வகுத்துள்ளது அழிந்து வரும் பறவை இனமாக. கூழைக்கடா பறவை நன்றாக நீந்தக்கூடியது. விண்ணில் தாவி பறக்க தொடங்கும் போது நீரில் நீளத்தில் தேவைக்கேற்ப தூரம் ஓடி மேலே விண்ணோக்கி சாய்தளப்பாதையில் ஏறுகிறது. விண்ணில் தன்னை சமநிலைப்படுத்தியதும் எந்தவித தடுமாற்றமுமின்றி சீராக சிறகடிப்பில் தலையை இரண்டு தோள்பட்டைகளுக்கும் இடையில் இழுத்து வைத்து பறக்கும் அதிசய பறவை. நீர்நிலைகளை அடையும் போது நேர்கோட்டில் பறந்து வரும். நீரில் இறங்கும் போது வட்டமிட்டு அல்லது சாய்தளமாக இறங்கி அனைவரின் கண்களையும் கவரும். சிறிது தூரம் ஓடி பின் சறுக்கி இறங்கும் புற பறவை. இந்தியா மட்டுமல்ல, பல்வேறான நாடுகளில் இலங்கையில் புள்ளிவாய் கூழைக்கடா, டால்மிண்டன் பெரிய வெள்ளை கூழைக்கடா ஆகிய பல வகைகள் இதில் உண்டு. இதில் கூழைக்கடாக்கள் மூன்று வகைகள் காணப்படுகின்றன. போகவும் கூழைக்கடா இனத்திலேயே சிறிதாக புழு கூழைக்கடா வகையும் உண்டு. அவற்றில் ஸ்பாட் பில்லுடு pelican எனப்படும் புள்ளிவாய் கூழைக்கடா தனது நீண்ட அலகில் இரு பக்கங்களிலும் கருப்பு புள்ளிகளை கொண்டிருக்கும். இந்த கூழைக்கடா பறவை ஓர் அதிசயம்.
இவற்றின் சிறப்பம்சம் தொங்கும் பை போன்ற இதன் தாடை தான் நாம் பார்த்திருக்கிறது. மேல் அலகின் நுனி கீழ் நோக்கி வளைந்திருக்கும். முன்பாகம் கரண்டி போல் அகன்றிருக்கும். இதன் காலின் நான்கு விரல்களும் சவ்வால் இணைக்கப்பட்டிருப்பதால் நீரில் எளிதாக நீந்தும். உடலின் வெள்ளையால் ஆன சிறகுகளும் நீண்ட இறகுகளும் கருப்பு நிற புள்ளியும் வாலும் இருக்கும். அதிக எடையும் பரந்த உடலமைப்பும் விண்ணில் விபத்துக்களை தவிர்த்து பாதுகாப்பாக பறக்க உதவும் காரணியாக உள்ளது. கூழைக்கடா பொதுவாக இரு பெரும் பிரிவுகளாக வகைப்படுத்தலாம் நாம். வளர்ந்த நிலையில் வெண்ணிறமாக இருக்கும் பறவைகள் தரையில் கூடு கட்டி வாழுகின்றன. ஆஸ்திரேலிய தால்மசியா வெள்ளை கூழைக்கடாக்கள் இவற்றுள் அடங்கும். இரண்டாவது வகை வளர்ந்த நிலையின் பழுப்பு நிறம் கொண்டிருக்கும். இந்த வகைகள் மரத்தில் கூடு கட்டி வாழும். பழுப்பு கூழைக்கடா, புள்ளிவாய் கூழைக்கடா போன்ற இவ்வகையைச் சேர்ந்தவை. மிகவும் பெருநாட்டு கூழைக்கடா கடற்புறாக்கள் உள்ள பறவைகளின் கூடு கட்டி வாழும். இதனுடைய உண்மை முக்கியமான உணவு மீன்கள் தான். தனியாக அல்லது கூட்டமாக குளங்களில் இரை தேடும் அதிசய பறவை. நீருக்கடியில் சுமார் ஓரடி ஆழத்தில் நீந்தி செல்கின்றன. மீன்களை காணக்கூடிய கூர்மையான கண்களையுடையது. நீருக்கு அடியில் மீன்களை கண்டதும் அலகை நீருக்குள் நுழைத்து பை போன்ற அலகில் மீனை முகந்து பிடிக்கும் லபக்கென்று ஒரு அதிசய பறவை. கூழைக்கடாவினுடைய நீண்ட உணவுக் குழாயில் இருக்கும் அரைக்கப்பட்ட மீன்கள் உணவு மீண்டும் வாய்க்கு கொண்டு வரப்படும். அந்த உணவை குஞ்சுகளுக்கு கொடுக்கும் கூழைக்கடாக்களால் மீன் பண்ணைகளுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். ஆனால் பெரும்பாலும் இவை நோய்வாய்ப்பட்ட மீன்களையே வேட்டையாடுவது மற்றொரு சுவாரஸ்யம். pelican பறவைகள் டிசம்பர் மாதத்தில் புளிய மரங்கள், பனை மரங்கள் குச்சிகளை வைத்து நடுவில் குழிந்த பெரிய மேடை போன்ற கூட்டை கட்டும். கூடுகள் ஒன்றோடு ஒன்று இணைத்து காணப்படும். கூட்டை பத்து நாட்களில் கட்டி முடித்துவிடும். கூடுகளை கட்டுவதற்கு முன்னரே ஆண் பெண் இரு பறவைகளும் கூடும். இவை இரண்டு அல்லது மூன்று முட்டைகள் இடும். ஆரம்பத்தில் வெள்ளை நிறத்தில் இருக்கும் முட்டைகள் நாளாக நாளாக அதன் அழுக்கு நிறத்தில் காணப்படும். ஆண் பெண் இந்த இரண்டு பறவைகளுக்கும் சேர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் இந்த முட்டைகளை அடைகாக்கும். சொல்லப்போனால் கோழிகளை போன்றே. குஞ்சுகளும் வெளிவந்த ஒரு வாரத்திற்கு பிறகு உணவு ஊட்டும். குஞ்சுகள் முழு வளர்ச்சி அடைந்த ஒரு ஆண்டு காலமாகும். அதுவரையில் கோழைக்கடாக்கள் குஞ்சுகளை தூக்க வரும் பறவைகளை வெறியுடன் தாக்கி பாதுகாக்கும். தெற்கு ஆசியாவின் தென் பாகிஸ்தானில் இருந்து இந்தியா உட்பட பல நாடுகளிலும் இந்தோனேசியா வரை இந்த pelican பறவைகள் இனப்பெருக்கம் செய்கின்றன. இந்த கூழைக்கடா எனப்படும் pelican பறவைகள் அண்டார்டிகாவை தவிர மற்ற அனைத்து கண்டங்களிலும் காணப்படுகின்றன.
Knowledge Lumen YouTube channel viewers, இன்று நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இன்றைய நாம் பதிவு சொந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான உயிரினங்களின் சுவாரஸ்ய தகவல்களை பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று உயிரினங்களின் தகவல்கள் காணுங்கள். இது போன்ற தொடர்ந்து பல்வேறான உயிரினங்களின் தகவல்களை காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.